பேப்பர்கள் கொடுக்கப்படும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால 2 ஜுசுக்களிலிருந்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பேப்பர் கொடுக்கப்படும். அதை நீங்கள் என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் முறையாக எழுதி அதை போட வேண்டிய அந்த பாக்ஸ் என்ன செய்யுங்க, செலுத்திடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலின் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக்கல் ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக்கல் ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ஹுவ அல்லதீ அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வியலை வழி தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த நபி தோழர்கள், நபி தோழியர்கள், கண்ணியமிகு இமாம்கள், நல்லவர்கள் நம்மவர்கள் மீதும் என்றும் என் நிலையிலும் ஏற்படுவதற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தவனாக, அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய கருணையின் காரணத்தினால் அவனை கண்ணியப்படுத்துகின்ற வழிமுறையில் கண்ணியப்படுத்திவிட்டு அவனுடைய அருளை முழுமையான முறையில் எதிர்பார்த்து அவன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அறிவுரைகளை செவிடுவதற்காக இந்த நேரத்தில் நாமெல்லாம் நம்முடைய நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். இறைவன் இதற்குரிய கூலியை நிரப்பமாக நாளை மறுமையில் நமக்கு வழங்க வேண்டும் என்று அவனிடம் பிரார்த்தனை செய்து ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மன்னரையும் குர்ஆனும் என்ற தலைப்பின் கீழே திருமறை குர்ஆன் அதனுடைய இறைவன் சொல்லுகின்ற அறிவுரைகள் மூலமாக இந்த உலகில் வாழுகின்ற மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு இறைவன் சுட்டி காட்டக்கூடிய சில தகவல்கள் மூலமாக நாளை மறுமையில் நம்முடைய வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்வதற்காக இந்த திருமறை குர்ஆனை படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்முடைய காரியங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வை இறைவன் நம்மிடத்திலே மாற்றி தர வேண்டும். ஜுசு அம்மா என்று சொல்லப்படுகின்ற திருமறை குர்ஆனுடைய கடைசி பகுதியாக இருக்கக்கூடிய அதில் சொல்லப்படுகின்ற பல அத்தியாயங்கள் இறைவன் மறுமையினுடைய நினைவூட்டல்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அத்தியாயங்களாக அந்த அத்தியாயத்தில் இறைவன் இறக்கியிருக்கின்றான், வசனங்களை இறக்கியிருக்கின்றான். அதில் சொல்லப்படுகின்ற பல வசனங்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பெரும்பான்மையான வசனங்கள் பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்து இறைவன் அந்த செய்திகளை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றான். காலங்காலமாக மனிதர்கள் தங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக எந்தெந்த வழிமுறையிலெல்லாம் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொள்ளக்கூடிய அல்லது பண்டமாற்றம் செய்யக்கூடிய அந்த நிலைகளில் மனிதர்கள் இருந்தார்களோ அதை அடிப்படையாக வைத்தே இறைவன் என்ன செய்யறான்னா பல இடங்கள்ல அதை மைய கருத்தாக வைத்தே நமக்கு மறுமையில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை இறைவன் சுட்டி காமிக்கின்றான். திருமறை குர்ஆனில 99வது அத்தியாயமாக இருக்கக்கூடிய ஜில்சால் என்ற அந்த அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த அத்தியாயத்தில் சொல்லப்படுகின்ற தகவல்கள், இறைவன் நமக்கு கூறுகின்ற அந்த செய்திகள் மறுமையில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை நமக்கு என்ன செய்கின்றான் இறைவன் இங்கு நமக்கு பாடமாக நடத்துகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அந்த மக்கள் எப்படி தங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக, வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக தங்களுடைய வழிமுறைகளை அமைத்துக் கொண்டிருந்தார்களோ, அது விவசாயமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது கால்நடைகளை வளர்க்கக்கூடிய அந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, இவைகளையெல்லாம் அந்த மக்கள் தங்களிடத்தில் தங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அல்லது தங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய நிலையில் அந்த மக்கள் கையாண்ட இந்த வழிமுறையை சுட்டி காமித்து இறைவன் நமக்கு என்ன செய்யறான், சில தகவலை சொல்லி காமிக்கிறான். இதுல இந்த ஜில்சால் என்ற இந்த அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இதா சுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ஒரு வசனம், இதற்கு திருமறை குர்ஆனுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் இன்னொரு இடத்தை சொல்லி காமிக்கின்றான். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே இந்த உலகம் அழியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுது, இந்த உலகம் அழியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அந்த நாளில் ஏற்படக்கூடிய சில நிகழ்வுகளை சுட்டி காமித்து இறைவன் அதைத்தான் நமக்கு என்ன செய்கின்றான், இந்த அத்தியாயத்தின் மூலமாக சுட்டி காமிக்கிறான் என்று சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், இதா சுல்சிலத்தில் அர்லு சில்சாலஹா, பூமி பெரும் அதிர்ச்சியாக அது அதிர்ச்சி அடையும் பொழுது, வஅஹ்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா, பூமி தன்னுடைய சுமைகளை வெளிப்படுத்தும் பொழுது என்று என்ன செய்றான் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை துவங்குகின்றான். இதுல இறைவன் நமக்கு சூர் ஊதப்படுகின்ற அந்த நிகழ்வை நமக்கு சுட்டி காமிக்கின்றான். சூர் ஊதப்படுகின்ற அந்த நிகழ்வை எப்பொழுது சூர் ஊதப்படுகின்றதோ அந்த சூர் ஊதப்படுகின்ற அந்த நேரத்தில் இந்த பூமியினுடைய மேல்பரப்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான படைப்புகளும், வானத்திற்கு மேல் இருக்கக்கூடிய எல்லா விதமான படைப்புகளும், அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அவர்களை தவிர மற்ற எல்லோரும் அழியக்கூடிய ஒரு நிகழ்வை இறைவன் இந்த அத்தியாயத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காமிக்கின்றான். அந்த மஹ்ஷர் மைதானத்துல இந்த பூமியிலிருந்து இந்த பூமியில் அடக்கப்பட்டவர்களாக அல்லது இந்த பூமியில் மரணித்தவர்களாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களை இந்த பூமி வெளிப்படுத்தும் பொழுது, அவர்களை இந்த பூமி வெளிப்படுத்தும் பொழுது, காலல் இன்சானு மாலஹா, இந்த பூமிக்கு என்ன வந்துருச்சு, இந்த பூமிக்கு என்ன வந்துருச்சு என்று மனிதர்கள் கேட்பார்கள். யௌமைதின் துஹத்திசு அஸ்பாரஹா, அந்த நாளில் இந்த பூமி, நாம் வாழுகின்ற இந்த பூமி எதற்காக நாம் எழுப்பப்பட்டிருக்கின்றோம் என்ற அந்த செய்தியை நமக்கு அறிவிக்கும் என்று இறைவன் சொல்லி காமிக்கின்றான். பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா, அல்லாஹ் இந்த பூமிக்கு வஹியாக அறிவிப்பான். நீ என்ன செய்யி, இந்த மனிதன் எதற்காக மறுபடி எழுப்பப்பட்டிருக்கின்றான், எதற்கு அவர்கள் ஒன்று கூட்டப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவலை அவனுக்கு நீ சொல்லு. இறைவன் உனக்கு எதை கட்டளையாக போடுகின்றானோ அந்த கட்டளையை நான் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் என்று நீ சொல்லு. இந்த மனிதர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ அதற்கு சாட்சி சொல்லக்கூடியவனாக நான் இருக்கிறேன் என்று நீ சொல்லு. நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கும் எல்லா விதத்திலும் அது பதியப்பட்டிருக்கின்றன. அதற்கு சான்றாக சாட்சியாக நாம் எந்த இடத்தில் எந்த நன்மை செய்தோமோ அந்த இடங்கள் நமக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக, நாம் எந்த இடத்தில் எந்த தீமைகள் செய்தோமோ அந்த இடம் நமக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியதாக வந்து அமையும் என்ற ஒரு தகவலை இறைவன் இந்த அத்தியாயத்தின் மூலமாக சுட்டி காமிக்கின்றான். யௌமைதி யஸ்துருன்னாசு அஸ்தாத்தன் லியுரவ அமாலஹும், அந்நாளில் இந்த நிகழ்வுகள் மூலமாக, அந்த நாளில் இந்த நிகழ்வுகள் மூலமாக மக்கள் தங்கள் வினைகளால் எதையெல்லாம் செய்திருக்கின்றார்களோ அவைகளெல்லாம் அவர்களுக்கு காட்டப்படும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, இந்த மனிதர்கள் எதை எதையெல்லாம் நன்மைகளாக தீமைகளாக அமல்களாக செய்திருந்தார்களோ அந்த அமல்கள் அந்த இடத்தில் அவர்களுக்கு காட்டப்படும். அது பட்ட அவர்களுடைய ஏடுகளாக, அவர்கள் செய்தனுடைய நன்மைகளுக்காக அல்லது அவர்கள் செய்தனுடைய தீமைகளுக்காக கொடுக்கப்படுகின்ற அந்த ஏடுகளாக அவர்களுக்கு காட்டப்படும். அதனாலதான் மனசு சொல்லுவான், நான் செய்திருக்கக்கூடிய சின்ன சின்ன பாவத்தை கூட என்ன செய்திருக்குது, இந்த ஏட்டில் எழுதப்பட்டிருக்குது, நான் அற்பமாக கருதிய நன்மைகள் கூட இந்த ஏட்டில் எழுதப்பட்டிருக்கின்றது என்று மனிதன் சொல்லக்கூடியவனாக இருப்பான் என்று நமக்கு திருமறை குர்ஆன் சொல்லி காமிக்கின்றது. அது மாதிரி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், அந்த நாளில் நீங்கள் எதை செய்திருக்கின்றீர்களோ அது உங்களுடைய கரத்தில் கொடுக்கப்படும். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, யார் ஒரு மிஸ்கால், ஒரு கடுகின் அளவுக்கு நன்மையை செய்திருக்கின்றாரோ அதை அவர் அங்கு பெற்றுக் கொள்வார். எவர் ஒருவர் ஒரு கடுகின் அளவு நன்மை செய்திருக்கின்றாரோ அதை அவர் பெற்றுக் கொள்வார். அதே போன்று எவர் ஒருவர் ஒரு கடுகின் அளவு தீமை செய்திருந்தாலும் அதையும் அவர் அங்கு பெற்றுக் கொள்வார். அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எதையுமே அங்கு விடக்கூடிய இடத்திலே அங்கு தள்ளிப்படுகின்ற அல்லது மறக்கடிக்கப்படுகின்ற அல்லது புறக்கணிக்கப்படுகின்ற எந்த ஒரு நிலையும் இல்லாமல் எதை செய்திருந்தாலும் அதை எழுத வைக்கப்பட்டதாக, எழுதப்பட்டதாக நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை இறைவன் நமக்கு சொல்லி காமிக்கின்றான்.
வத்தகா. எனவே எவர் ஒருவர் தானம் தர்மம் கொடுத்து பயபக்தியோடு நடந்து கொண்டாரோ, அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான் இன்னொரு சில இடங்கள்ல, ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா, எவர் ஒருவர் தானம் தர்மம் கொடுத்து தம் இறைவனுக்கு பயபக்தியோடு நடந்து கொண்டாரோ, வசத்தக பில் ஹுஸ்னா, நல்லவற்றிற்கு அவர் உண்மையாகவே இது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்துதான் வந்தது என்று சாட்சியாக சொல்லுகின்றாரோ, அவருக்கு நான் என்ன செய்வேன், சொர்க்கத்தினுடைய வழியை இலகுவாக்குவேன். ஃபஅம்மா மன் பகில வஸ்தக்னா, எவர் ஒருவர் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில் கஞ்சத்தனத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றாரோ, எவர் ஒருவர் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில் கஞ்சத்தனத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றாரோ, வகஸ்ஸப பில் ஹுஸ்னா, நன்மைகளை பொய் என்று கருதுகின்றாரோ, அவருக்கு கடினமான, அவருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நரகத்தினுடைய வாசலை நாம் இலகுபடுத்துவோம் என்று அல்லாஹ் 92வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனங்களுக்கு சொல்லி காமிக்க, 5வது வசனம் சொல்லி காமிக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, அந்த ஜில்சால் என்ற அத்தியாயத்துல இறைவன் நமக்கு சொல்லி காமிக்கின்றான், யார் ஒருவர் அணு அளவு நன்மைகள் செய்திருந்தாலும் அந்த நன்மைகள் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள், யார் ஒருவர் அணு அளவு ஒரு தீமை செய்திருந்தாலும் அந்த தீமைகளை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்லி இறைவன் அந்த மறுமையில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை நமக்கு என்ன சுட்டி காமிக்கிறான். அந்த மறுமையில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளில் நாம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்காக, நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக இறைவன் நமக்கு அறிவுரை கூறுகின்றான். நீங்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அருள்களில் இருந்து இறை தூதரும் அல்லாஹ்வும் திருமறை குர்ஆனின் மூலமாக எது நன்மையான காரியம் என்று சொல்லி இருக்கின்றானோ அதை நீங்கள் உண்மைப்படுத்துங்கள். எது நன்மையான காரியம் என்று உங்களுக்கு சொல்லி இருக்கின்றானோ அதை நீங்கள் உண்மைப்படுத்துங்கள். அது உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய அந்த கவனிப்பு முறையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அண்டை வீட்டாரோடு பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்ற எந்த ஒரு செலவினமாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்று தரும் என்ற அந்த உண்மையான நம்பிக்கையோடு நீங்க என்ன செய்யுங்க, அதை செய்து வாருங்கள். அப்படி யார் செய்து வருகின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய பாதை ஈஸியாக இலகுபடுத்தப்படுகின்றது என்று சொல்லி காமிக்கிறான். இலகுபடுத்தப்படுகின்றது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இறுதி இறை தூதராக அனுப்பப்பட வேண்டிய காரணம் என்ன?
இந்த இறை தூதர் மூலமாக இந்த உலகில் வாழுகின்ற ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த நேரிய வழியை பின்பற்ற வேண்டும். அந்த நேரிய வழியை பின்பற்றுவதன் மூலமாக இவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் தண்டனையை பெற்றுக் கொள்ளாமல் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த செயல்பாடுகள் எல்லாம் நமக்கு நாளை மறுமையில் பலனை தரக்கூடியது என்ற நம்பிக்கை நம்மிடம் வர வேண்டும். அபூதர் கிஃபாரி என்ற அந்த நபித்தோழர் சொல்லி காமிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறப்புக்கு பிறகு ஒரு முஷ்ரிக்கான ஒரு மனிதர் வந்து என்ன செய்றாரு, என்கிட்ட சொல்றாரு, உங்களுடைய தூதர் வந்து உங்களுக்கு அற்பமான விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தாராரு அப்படின்னு சொல்றாங்க. அற்பமான விஷயம்னா ஒரு கழிவறைக்கு போகக்கூடிய அந்த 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 வழிமுறையெல்லாம் உங்களுக்கு ஏன் இப்படி சொல்லித்தாராரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த நபித்தோழர் சொல்றாரு, நாங்கள் நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக, நாங்கள் நன்மையில் இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த இறை தூதர் அந்த ஒழுக்கத்தையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார், அந்த ஒழுக்கத்தையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார் என்று அந்த நபித்தோழர் பதில் சொல்றாங்கன்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக சுட்டி காட்டப்பட்ட, அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக வழிமுறையாக்கப்பட்ட எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, செயல்முறையாக இருந்தாலும் சரி, நாம் வளமையாக செய்யக்கூடிய பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, அந்த பழக்க வழக்கங்கள் நாளை மறுமையில் நமக்கு நன்மை தரும் என்ற எண்ணத்தோடு அதை செய்தோம் என்று சொன்னால், அந்த செயலை செய்யக்கூடிய அந்த காலம் என்பது, அந்த நேரங்கள் என்பது நமக்கு சொர்க்கத்தினுடைய பாதையை இலகுபடுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் நமக்கு என்ன செய்றான், இந்த வசனங்கள் மூலமா சொல்லி காமிக்கின்றான். ஆனா அதே சமயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை இதன் மூலமாக என்ன நன்மை அடைய முடியும், இதை செய்வதன் மூலமாக நமக்கு என்ன கிடைத்துவிடப் போகின்றது, இதை செய்வதன் மூலமாக நாம் எந்த சிறப்பை அடைய முடியும் என்று ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த அந்த வழிமுறையை புறக்கணிக்கக்கூடியவனாக, மட்டம் தட்டக்கூடியவனாக, அதற்கு கண்ணியம் செலுத்தாதவனாக ஒருவன் தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டான் என்று சொன்னால் அவனுடைய செயல்பாடுகள் நரகத்தினுடைய வழியை காட்டக்கூடியது, அவனுக்கு நரகத்தினுடைய பாதையை இலகுபடுத்தக்கூடிய ஒரு காரியத்தை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த வசனங்கள் மூலமாக இறைவன் நமக்கு என்ன செய்கிறான், சொல்லி காமிக்கின்றான். அதோடு மட்டுமல்ல, அல்லாஹ் இன்னும் சொல்லி காமிக்கின்றான், யார் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய வேதத்தின் மூலமாக சொல்லப்பட்ட அந்த நன்மையான காரியங்களை பொய்ப்பிக்கின்றார்களோ அவர்கள் வந்து நரகத்தில் தள்ளப்படுவார்கள்.
அப்படி தள்ளப்படுகின்ற அந்த நேரத்தில் கூட அவர்கள் எண்ணுவார்கள், அந்த நரகத்தில் விழுந்து விட்டால் என்னுடைய பொருளாதாரம் அவனுடைய பொருளாதாரம் எதையெல்லாம் சேர்த்து வைத்திருக்கின்றானோ அந்த பொருளாதாரம் அவனுக்கு எந்த விதமான பலனும் அளிக்காது என்று ஒரு செய்தி சொல்லி காமிக்கின்றான். இன்ன அலைனா அல் ஹுதா, நேர்வழியை காண்பித்தல் என்பது நிச்சயமாக நம் மீது இருக்கின்றது. இன்ன லனாலல் ஆஹிரத்தில் ஊலா, நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்பது, இந்த உலகத்தில் வாழுகின்ற இந்த வாழ்க்கை என்பது இதைவிட பிந்திய வாழ்க்கையாக இருக்கக்கூடிய அந்த ஆகிரத்து தான் சிறந்தது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காமிக்கின்றான். ஆதலால் கொளுத்து விட்டு நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொள்ளுங்கள், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டு இருக்கிறேன் என்ற செய்தியின் மூலமாக இதை நமக்கு தெளிவுபடுத்தி காமிக்கின்றான். அன்பிற்கினியவர்களே, இது மாதிரியாக திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு என்ன செய்யலாம், நமக்கு தெளிவான முறையில் இந்த மறுமை என்பது எப்படிப்பட்டது, இந்த மறுமையுடைய நிகழ்வுகள் என்பது எப்படிப்பட்டது என்பதை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு மத்தியிலே காணப்பட்ட அந்த தவறுகளை சுட்டி காமிப்பதன் மூலமாக இறைவன் நமக்கு என்ன செய்கிறான், தெளிவுபடுத்தி காமிக்கின்றான். அதே மாதிரி பாருங்க, 89வது அத்தியாயம், 89வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனங்கள் நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதில் சில சமுதாயத்தினுடைய நிகழ்வுகளை சுட்டி காமித்து, இந்த உலகத்தில் வாழ்ந்த, இந்த மண்ணின் மீது வாழ்ந்த சில சமூகத்தினுடைய நிலைகளை சுட்டி காமித்து அவர்கள் எப்படி தண்டிக்கப்பட்டார்கள் என்பதையும் சுட்டி காமித்து நமக்கு மறுமை என்ற ஒரு வாழ்வு இருக்கிறது, அதை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களை அந்த வாழ்விற்காக உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தற்காத்துக் கொள்ளுங்கள் என்ற விதத்தில் அல்லாஹ் நமக்கு என்ன செய்றான், சில அறிவுரைகளை சொல்லி காமிக்கின்றான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், நபியே ஆது சமுதாயத்தை உங்களுடைய இறைவன் என்ன செய்தான் என்று நீங்கள் பார்க்கவில்லையா? இரமதாத்தில் இமாத், அவர்கள் தூண்களுடைய மக்களாக இரம்வாசிகளாக இருந்தார்கள். அல்லதி லம் யஹ்லுகு மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அவர்களை போன்று உலகத்தில் வேறு எந்த ஒரு படைப்பு படைக்கப்படாத நிலையில் அவர்கள் இருந்தார்கள். வசமூத் அல்லதி, அதே போன்று அவர்கள் பள்ளத்தாக்குகளை பாறைகளை குடைந்து என்ன செஞ்சாங்க, தங்களுடைய இல்லங்களை உருவாக்கி வைத்திருந்தார்கள். அவர்கள் அந்த அளவுக்கு வலிமை மிக்கவர்களாக இருந்தார்கள். அப்படியேப்பட்டவர்கள் நீங்கள் பார்க்கவில்லையா? அதே போன்று ஃபிரௌனை பார்க்கவில்லையா? அதே போன்று ஃபிரௌனையும் அவனுடைய படையும் நீங்கள் பார்க்கவில்லையா? இவர்களை போன்று நாடுகளில் இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவருடைய நாடுகள்ல அவங்களுடைய ஊர்கள்ல வரம்பு மீறி நடந்த மக்களாக இருந்தார்கள். இறைவன் புறத்திலிருந்து வருகின்ற அந்த கட்டளைகளை புறக்கணித்தவர்களாக, இறை தூதர்களுக்கு கட்டுப்படாமல், இறை தூதர்கள் எதை அவர்களுக்கு அறிவுரையாக வழங்குகின்றார்களோ அந்த அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த இறை தூதரை நோவினைப்படுத்துவதற்காகவும் அந்த இறை தூதரை பொய்ப்பித்ததற்காகவும் அப்படியேப்பட்ட மக்களாக வாழ்ந்த அந்த மக்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலகட்டத்தில் வரம்பு மீறியவர்களாக இருந்தார்கள். அந்த சமூக கூட்டத்தையும் அந்த ஆது கூட்டத்தையும் அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தையும் நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்கள் எப்படி அழைக்கப்பட்டார்கள்?
அவர்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள், அவருடைய அழிவு உங்களுக்கு படிப்பினையாக இல்லையா என்று இறைவன் கேட்டுவிட்டு சொல்கின்றான். அன்றியும் அவர்கள் இந்த உலகத்திலே அதிகமாக குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தார்கள். ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக்கும் சௌத்தல் அதாப். எனவே உங்களுடைய இறைவன் அவர்கள் மீது வேதனை என்னும் சாட்டையை போட்டான், வேதனை என்னும் சாட்டையை போட்டான். சமூக கூட்டத்தார் எப்படி அழிக்கப்பட்டார்கள், ஆது கூட்டத்தார் எப்படி அழிக்கப்பட்டார்கள், ஃபிரௌனுடைய கூட்டத்தார் எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறை எல்லாம் நமக்கு திருமறை குர்ஆனின் மூலமாக இறைவன் சுட்டி காமித்து, அந்த வேதனைகள் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவை, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவை என்று சொல்லிவிட்டு இறைவன் சொல்லி காமிக்கின்றான். இன்ன ரப்பக லபில் மிர்சாத், நிச்சயமாக உன்னுடைய இறைவன் எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான். அடிச்சாட்டியம் செய்யக்கூடியவர்கள், வரம்பு மீறக்கூடியவர்கள், அவர்கள் எத்தனை காலங்கள் வாழ்ந்தாலும், அவர்கள் வாழக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே இறைவன் அவர்களுக்காக கூலியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதற்கான சான்றாகத்தான் இறைவன் நமக்கு இந்த வசனங்கள் மூலமாக சுட்டி காமிக்கின்றான். இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரத்தை தன்னுடைய கரத்தில் வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, மூமின்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இடையூறுகளை வழங்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களும் நாளை மறுமையில் அல்ல, இந்த உலகத்திலும் கூட அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட தண்டனையை கொடுப்பதற்கு நம்மை படைத்த ரப்பாகிய அல்லாஹ் எல்லா விதத்திலும் ஆற்றல் உள்ளவன் என்பதை நமக்கு அல்லாஹ் இந்த வசனங்களில் இந்த உதாரணங்களை சொல்வதன் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காமிக்கின்றான். அவர்களும் நாளை மறுமையில் எங்கு கிடப்பார்கள் என்பதை நமக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்தி காமிக்கின்றான். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வினால் சொல்லப்படுகின்ற இந்த வாசகங்கள் என்பது, அல்லாஹ்வினால் சொல்லப்படுகின்ற இந்த வாசகங்கள் என்பது நமக்கு படிப்பினையாக, நமக்கு சோதனையாக, நம்மை நாம் திருத்திக் கொள்வதற்காக இறைவன் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய கருணையின் காரணத்தினால் நமக்கு இந்த அறிவுரைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றான். எது நடந்தாலும் சரி, எது செய்தாலும் சரி, நான் இதை அல்லாஹ்விற்காக ஏற்றுக்கொள்கின்றேன், நான் இதை அல்லாஹ்விற்காக செய்கின்றேன், இதை செய்வதன் மூலமாக நான் அல்லாஹ்விடத்தில் பலனை எதிர்பார்க்கின்றேன், இதை செய்வதன் மூலமாக நான் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை எதிர்பார்க்கின்றேன், இதை செய்வதன் மூலமாக நான் பொறுமையோடு என்னுடைய ரப்பின் மீது முழுமையான முறையில் தவக்கல் வைத்து நான் பொறுமையாக இருக்கிறேன் என்ற அடிப்படையில் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இறைவன் நமக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பை வழங்குவான் என்பதற்கான சான்றுகளாகத்தான் இந்த வசனங்கள் எல்லாம் சுட்டி காமிக்கின்றது.
நாம் இந்த உலகில் அழிக்கப்பட்டாலும் சரி அல்லது மரித்து போனாலும் சரி, நாம் இன்னொரு நாள் எழுப்பப்படுவோம், இன்னொரு நாள் எழுப்பப்படுவோம். அப்படி எழுப்பப்படுகின்ற அந்த நேரத்தில், அந்த காலத்தில் நம்முடைய இறைவனை நாம் முகமலர்ச்சியோடு அவனை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் முகமலர்ச்சியோடு அவனை பொருந்தி கொண்ட அடிப்படையிலே, அவனும் நம்மை பொருந்தி கொண்ட அடிப்படையிலே, அவன் நம் மீது கருணை கொண்ட அடிப்படையிலே அல்லாஹ் நம்மை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மறுமையில் அந்த வாழ்வு என்பது நமக்கு இலகுவான ஒரு வாழ்வாக மாறிவிடும். அந்த வாழ்விற்கான வழிகளைத்தான் நமக்கு இந்த திருமறை குர்ஆன் கற்றுக் கொடுக்கின்றது. இறைவன் இந்த வசனங்கள் மூலமாக, இறைவன் இந்த அறிவுரைகள் மூலமாக நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கின்றானோ அந்த மாற்றங்கள் நம்மிடத்தில் வர வேண்டும். அப்படிப்பட்ட மாற்றங்கள் நம்மிடத்திலே வந்துவிட்டது என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களாக மாறிவிடுவோம். அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்கள் அனைவருக்கும் நான் கொடுத்துக் கொள்கின்றேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.